ஹை நண்பா நண்பீஸ், இந்த குவார்டர்லி எக்ஸாம் லீவில் பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. குவார்டர்லி எக்ஸாம் வந்து எல்லாருக்குமே வந்து கம்மிங் 26th முடிவடைய போகுது. 26th அடுத்த மாதம் 5th வரைக்கும் லீவ் கிடைக்கும். 6th தான் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் ஆகும். இந்த வாட்டி குவார்டர்லி எக்ஸாம் லீவ்லேயே பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, காந்தி ஜெயந்தியெல்லாம் வந்துடுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி குவார்டர்லி எக்ஸாமுக்கான லீவ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிருக்கு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 டேஸ் தான் கிடைக்கும். இந்த வாட்டி 10 டேஸ் கிட்டே கிடச்சிருக்கு. ஸோ இந்த குவார்டர்லி எக்ஸாம் லீவில் பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்கன்னா, தேசிய சேவை திட்டம், இது விஷயமா ஒரு சிறப்பு முகாம் நடத்த பள்ளி கல்வித்துறை வந்து புதிய உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. இதன்படி வந்து NSS முகாம் வந்து 7 நாட்கள் நடைபெற வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட அப்புறம் தான் முகாம் நடத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸுடைய பங்கேற்பு, அதுக்கப்புறம் தங்குமிடம், உணவுப் பொருட்கள், மருத்துவ வசதி, இது மாதிரி அனைத்து முன்னேற்பாடும் முன்னாடி திட்டமிட்டு அதுக்கப்புறம் இந்த முகாம் வந்து கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த NSS முகாமில் பங்கேற்கக்கூடிய மாணவர்களாம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஊக்குவிப்பதற்காக 1000 மரக்கன்றுகள் மற்றும் விதைகள் நட வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. மண் பாதுகாப்பு, மழைநீர் சேமிப்பு, போதைப்பொருள் தடுப்பு, சமூக நல விழிப்புணர்வு போன்ற தலைப்புகளில் மாணவர்களுக்கு பயிற்சி, விளக்க உரை, குழு நடவடிக்கைகள், கலை நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும்ட்டு பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருக்காங்க. இந்த NSS வழியை தான் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சமூக பங்களிப்பு விஷயமா விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான நடவடிக்கையாக இது வந்து அமைந்திருக்கு சொல்கிறாங்க. ஸோ NSSல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து பள்ளி கல்வித்துறையை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த பதிவு குறித்து உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.